மாத்திரைகள் எடுப்பதால் தாட் டிசார்டர், டெலூஷன் போன்ற டிசார்டர்ஸ் வரும்னு சொன்னீங்க அம்மா. ஆனால் மாத்திரைகள் ஏதும் எடுக்காமல் இருந்தாலும் இந்த நோய்கள் வருமா அம்மா? பல்வலினா உடனே பல் டாக்டர்கிட்ட போயிருவோம், கண்ணுல ஏதாவது பிரச்சனைனா கண் டாக்டர்கிட்ட போயிருவோம். ஆனால் மனநல மருத்துவர்கள்ட்ட அப்படி போறதில்ல. ஏன்? ஐயோ ஏதோ தப்பு, ஏதோ பயம், இது வந்து அங்க போய் தாயத்து கட்டுனா சரியாயிரும், இங்க போய் இந்த மந்திரிச்சா சரியா போயிரும், நல்லா ப்ரே பண்ணு, ஒழுங்கா பைபிளை வாசி, எல்லாம் சரியாயிரும். இப்படி நல்ல ஒழுக்க போதனைகள் தான் கொடுத்து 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 மனநோயை முற்ற விடுகிறார்கள். நிறைய பேரு இப்படி இல்லை, நாங்க நல்லா இருந்தோம், ஆனா டாக்டர் இந்த மாத்திரையை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எங்க பிள்ளைக்கு இது எல்லாம் வந்துருச்சு. அப்ப ஏம்மா நீங்க டாக்டர்கிட்ட முதல்ல வந்தீங்க? இந்த பிரச்சனைக்காக தானம்மா வந்தீங்க. மாத்திரை நீங்க ஒழுங்கா கொடுத்துருக்க மாட்டீங்க, இல்ல மாத்திரை கேட்டிருக்காது, கரெக்ட் டோசேஜ், நிறைய விஷயம் இருக்கு. மாத்திரைகள் கொடுக்கறது கேட்கணும்னா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அப்படி இல்லாம இந்த மாத்திரை ஏதோ காப்பாத்திரும்னு திருப்பி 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 மாத்திரையை கொடுக்கறவங்க, டோஸை கூட்டி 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 கொடுக்கறவங்க, ஒரு மாத்திரை கேட்கலையா ரெண்டு மாத்திரை, ரெண்டு மாத்திரை கேட்கலையா அஞ்சு மாத்திரை. இந்த டெண்டன்சிக்கு எதிர்த்து தான் நான் இதெல்லாம் பேசுறேன்.